பாஜக எதிர்ப்பு அரசியலை வைத்து யாருக்கு லாபம் இருக்குன்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு லாபம் இருக்கு.
திமுக.
ஏன்னா அதான் அந்த அரசியல் அவங்க கையில வச்சிருக்காங்க.
ம்.
மைனாரிட்டிஸ் அவங்களுக்கு ஓட் போட போறாங்க, பாஜக எதிர்ப்பாளர்களும் அவங்களுக்கு ஓட் போட போறாங்க. அதே அரசியலை விஜய் எடுக்கிறதால விஜய்க்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
விஜயை பொறுத்தளவுல பாஜக எதிர்ப்பு அரசியல் அவர் கையில் எடுக்கிறதால அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு ஸ்டாண்டா அவர் தெளிவுபடுத்திக்கிறார், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அந்த அரசியலை அவர் தொடர்ச்சியா கையில் எடுத்து பண்ணாருன்னா அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால தொடர்ச்சியா ntk நிர்வாகிகளும் சரி seeman அவர்களும் சரி நாங்க தனித்து தான் போட்டியிடுவோன்றதை தொடர்ச்சியா அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏன்னா அந்த செய்தி வந்து என்டிகேவை டேமேஜ் பண்ணும்.
ம்.
ஆனா இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல பாஜகவோட டிவிகே போய் சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அந்த செய்தி டிவிகேவுக்கு எந்த டேமேஜும் ஏற்படுத்தாது. ஸ்பெசிஃபிக்கா இவ்வளவு ஆண்களை நிப்பாட்டுவோம், இவ்வளவு பெண்களை நிப்பாட்டுவோம், இந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில நாங்க யங்ஸ்டர்ஸை நிப்பாட்டுவோம்னு சொல்றதுல எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது.
ம்.
இப்போ ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறோம்னா அந்த தொகுதியில என்டிகேல இருக்கக்கூடிய பெஸ்ட் கேண்டிடேட்டை நிப்பாட்டணும். இதுதான் பேசிக்கான யார்ட்ஸ்டிக். ஸோ ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய பெஸ்ட் கேண்டிடேட்டை நீங்க நிப்பாட்டணும், அது போதும்.
புரியுது.
அப்படி நீங்க பெஸ்ட் கேண்டிடேட்லாம் நிப்பாட்டுறீங்க, அப்படி நிப்பாட்டும் போது நூத்தம்பது பெண்கள் ஓவராலா வராங்கன்னு வச்சுப்போம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இது மற்ற மாநாடுகளை விட ரொம்ப டிஃப்ரெண்டான மாநாடு. சும்மா இப்ப எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னோட பலத்தை காட்டணும், என் பலத்தை காட்டினா தான் நான் சீட்ஸ்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்துல இருந்து பண்ற ஒரு மாநாடு வேற.
ம்.
இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம்ன்றது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப மே பதினெட்டுன்றது தமிழ் மக்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். பெரிய அளவுல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஒரு நாள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சூழல் என்னன்னா, இதை பத்தி நம்ம இன்னைக்கு ஓப்பனாக கூட டிஸ்கஸ் பண்ண முடியாது.
ஆமா.
டிஸ்கஸ் பண்ணா நம்ம சேனலை ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க, தலைவரோட பேரை சொல்ல முடியாது, அமைப்போட பெயரை சொல்ல முடியாது, எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு.
ம்.
ஸோ இவ்வளவு மோசமான சூழல் இருக்கும்போது தைரியமா அந்த விஷயத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு வருஷமும் அதை நனவுபடுத்துறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
நமக்கு எதிராக செயல்பட்டவங்க, தமிழ் மக்களை வச்சு பணம் சம்பாதிச்சவங்க, தமிழ் மக்களை யூஸ் பண்ணி ஃபேமிலிஸை ரொம்ப செல்வந்தர்களாக்குனவங்க, அவங்கள நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். மே பதினெட்டு சீமானோட அந்த பொதுக்கூட்டம் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டமாக அது பார்க்கப்பட்டது. அந்த பொதுக்கூட்டத்தில் பல்வேறு விஷயங்களை seeman அவர்கள் பேசியிருந்தார். அவரோட தொண்டர்களை உற்சாகப்படும் வகையில் பேசியிருந்தாலுமே தனித்து நாம் ஐந்தாவது முறையும் இந்த பொது தேர்தலில் களம் காண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தனித்து களம் காண போகிறோம்னு சொல்லிட்டு அவர் எடுத்த முடிவு யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்குன்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுது. எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ seeman அவர்கள் அந்த சொன்ன விஷயத்தை பொறுத்தளவில் பெரிய சர்ப்ரைஸ் எதுவும் இல்லை.
ம்.
கண்டினியூஸாக தனித்து நின்றுக்கிட்டு தான் வராங்க. அதே மாதிரி இனிமேலும் நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம், டுவெண்ட்டி சிக்ஸ்லையும் தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படின்ற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. பட் திரும்பவும் அது சொல்ல வேண்டிய தேவை ஏன் ஏற்படுதுன்னா, மீடியாவில் ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக அது ஒரு விவாத பொருளாகவே இருக்குது. டிவிகே போய் பிஜேபியோட சேருவாங்களா, பிஜேபி அதிமுகவோட சேருவாங்களா, ntk போய் சேருவாங்களா, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, மேபி ஃபியூச்சரில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது, எலெக்ஷன் கிட்ட வரும்போது சேர்ந்துருவாங்க, இந்த மாதிரியான ஸ்பெக்குலேஷன்ஸ் நிறையா போய்கிட்டே இருந்தது.
ம்.
ஸோ அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவையும் என்டிகேவுக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில் seeman அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை சொல்றார். ஸோ இப்போ ntk தனித்து போட்டியிட்டா யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்னு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்.
ஸோ திமுகவுக்கு லாபம். ஏன்னா இப்போ என்டிகேவை பொறுத்தளவில் மோஸ்ட்லி அவங்ககிட்ட இருக்க ஓட்ஸ் எல்லாமே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ். அதுவும் இப்போ எட்டு பர்சன்ட் ஓட் வச்சிருக்காங்க. எட்டு பர்சன்ட்ன்றது பெரிய விஷயம்.
ம்.
ஒரு காலத்தில் அதிமுக வாக்குகளாக இருந்தது, அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி என்டிகேவுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் ntk தனித்து நின்னாங்கன்னா அது ஏடிஎம்கேவுக்கு சிக்கல், திமுகவுக்கு நல்லது. ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகுது. அதே போல் டிவிகேவும் மோஸ்ட்லி பார்த்தோம்னா அவங்க கையிலையும் ஆன்டி டிவிகே டிஎம்கே ஓட்ஸ் தான் இருக்குது. ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் திமுக எதிர்ப்பு அரசியல். ஸோ அதுவும் பார்த்தோம்னா அதிமுகவுக்கு பாதிப்பு தான்.
ம்.
விஜய் அவர்கள் கையில் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்குன்ற விஷயம் திமுக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தெரியும். அதனால தான் எப்படியாவது விஜயை உள்ள கொண்டு வந்துடலான்ற முயற்சிகள்ல அவங்க ஈடுபடுறாங்க. ஏன்னா விஜய் தனியாக நின்னார்னா டெஃபினட்டாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ திமுகவை பொறுத்தளவில் அவங்க கண்டுக்கவே இல்லை. ஓகே, விஜய் அவர்கள் தனித்து போட்டிட்டு போட்டோம், ஏன்னா அது அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால தான் திமுக அதை கண்டுக்கல. பட் பாஜக அதிமுகவை பொறுத்தளவில் எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துடலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட்டு என்டிகேவை கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணாங்க, அது சரி வரல. ஸோ இப்போ லாஸ்ட் ஆப்ஷன் டிவிகே. ஸோ அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க.
ஆனால் அவங்க கட்சியினுடைய அந்த நிர்மல்குமார் அவர்களுமே வந்து சொல்லிட்டாரு, பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, தலைவர் வந்து ஏற்கனவே கொள்கை முரண் இருக்க கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்களே சார்.
கண்டிப்பாக அவங்க கட்சியிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட பேச்சாளர்கள் அதை சொல்கிறாங்க. இப்போ டிவிகேவை பொறுத்தளவில் ஒன் மேன் ஆர்மி, விஜய் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் தான் அந்த கட்சி.
ம்.
ஸோ இப்போ ரஷ்யாலாம் சொல்லுவாங்க இல்லையா, Russia is Stalin, Stalin is ரஷ்யான்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிவிகே is Vijay. அப்படி இருக்கும்போது ஃபைனல் வேர்டு வந்து விஜய் தான். விஜய் அவர்கள் சொன்னாதான் ஃபைனல் ஆகும்.
ம்.
ஸோ அதனால அந்த கீழே இருக்க செகண்ட் லெவலில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை சொன்னாலும் பெருசாக ஏற்றுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை மக்களுக்கும் இல்லை, மற்ற விமர்சகர்களுக்கும் இல்லை. ஸோ அதனால இந்த டிபேட் வந்து போய்கிட்டே இருக்கு.
ம்.
இன்ஃபேக்ட் இப்போ ரீசெண்டாக தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்போதும் அதான் சொல்கிறாங்க.
சொன்னாங்க.
ஸோ அவங்களும் சொல்கிற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் சொன்னாதான் ஃபைனல் அப்படின்றது அவங்களோட பாயிண்டாகவும் இருக்கு.
ம். ம்.
இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, விஜய் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த விவாதங்கள் போகிறத அவரும் விரும்புகிறார். ஸோ கூட்டணி இருக்குமா இல்லையா, டிவிகே இந்த அலைன்ஸில் சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற அந்த விவாதங்கள் போகிறத டிவிகேவும் விரும்புகிறாங்க.
ம்.
ஏன்னா அப்படி நடந்ததுன்னா அது டிவிகேவுக்கு ஒரு ப்ரொமோஷன் தான்.
ம்.
இப்போ என்டிகேவை பொறுத்தளவில் பாஜகவோட போய் என்டி ntk சேருவாங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியே வருதுன்னா அது என்டிகேவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும்.
ம்.
ஸோ அதனால தொடர்ச்சியாக ntk நிர்வாகிகளும் சரி seeman அவர்களும் சரி நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோன்றதை தொடர்ச்சியாக அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஏன்னா அந்த செய்தி வந்து என்டிகேவை டேமேஜ் பண்ணும்.
ம். ஆமாம்.
ஆனால் இப்போ டிவிகேவை பொறுத்தளவில் பாஜகவோட டிவிகே போய் சேர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த செய்தி டிவிகேவுக்கு எந்த டேமேஜும் ஏற்படுத்தாது.
ஏன் டேமேஜ் ஏற்படுத்தாதுன்னா, விஜய் அவர்களோட ரசிகர்களை பொறுத்தளவுல பாஜகவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதிமுகவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, திமுகவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தனித்து போனாலும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பெரிய சித்தாந்தம் கொள்கையெல்லாம் கிடையாது. யாரோட வேணாலும் அவங்க அலைன்ஸுக்கு போகிறது ரெடியாக தான் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு எந்த பப்ளிசிட்டி கிடைத்தாலும் நல்லது தான். ஸோ அந்த வகையில் இப்போ ஊடகங்களில் இந்த மாதிரியான டிபேட்ஸ்லாம் போச்சுன்னா நல்லது தான். அதை ஃபைனலைஸ் பண்ணி ஒரு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவங்க இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது அதில்.
விஜயுமே அதுல இல்ல. டிசம்பர் மாசம் வரைக்கும் அந்த பேச்சுக்கள் போட்டோன்னு விரும்புறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
எவ்வளோ தூரம் போகுதோ போட்டும், நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, வர வரைக்கும் லாபம் தானே.
ம்.
ஸோ போகிற வரைக்கும் போட்டும்.
ம். சார், இந்த பிஜேபி டாக்குன்றப்போ வந்து அதிமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், அதை வந்து எதிர்த்தாங்க. அதிமுகவும் ஒரு காலகட்டத்தில் இல்லை பிஜேபியோட நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்த்தாங்க. காரணம் வந்து பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒருபொழுதும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் மட்டும் அதை விரும்புகிறாரு. ப்ரொமோஷனுக்காக அது யூஸ் ஆகும்னாலுமே அது ஏதோ ஒரு வகையில் ஒரு இம்பேக்டை தவெகவுக்கும் கிரியேட் பண்ணும்ல சார்,
இப்போ பாஜக எதிர்ப்பு அரசியலை வைத்து யாருக்கு லாபம் இருக்குன்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு லாபம் இருக்கு.
திமுகவுக்கு.
ஏன்னா அதான் அந்த அரசியல் அவங்க கையில் வச்சிருக்காங்க.
ம்.
மைனாரிட்டிஸ் அவங்களுக்கு ஓட் போட போறாங்க, பாஜக எதிர்ப்பாளர்களும் அவங்களுக்கு ஓட் போட போறாங்க.
ம்.
அதே அரசியலை விஜய் எடுக்கிறதால விஜய்க்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
விஜயை பொறுத்தளவுல பாஜக எதிர்ப்பு அரசியல் அவர் கையில் எடுக்கிறதால அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு ஸ்டாண்டா அவர் தெளிவுபடுத்திக்கிறார், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அந்த அரசியலை அவர் தொடர்ச்சியா கையில் எடுத்து பண்ணாருன்னா அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அதிமுகவை பொறுத்தளவுல அதிமுக இன்னைக்கு அவங்க பாஜகவோட அலைன்ஸ் வைக்கிறாங்கன்னா ஒரு தேவையின் அடிப்படையில் இந்த அலைன்ஸா வைக்கிறாங்க. இது ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு அலைன்ஸ்.
ம். ம்.
ஏன்னா அதிமுக கிட்ட இருக்கிறதும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான், பாஜக கிட்ட இருக்கிறதும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான், டிவிகே ntk இந்த கட்சிகள் கிட்ட இருக்கிறதும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒன்று சேர்க்க வேண்டிய ஒரு தேவை அதிமுகவுக்கு இருக்கு. ஆன்டிடிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க, பாஜகவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க. அது தேவையான ஒரு அலைன்ஸ் தான். ஸோ இப்போ ஓரளவுக்கு ஆன்டிடிஎம்கே ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகுது.
ம்.
ஒன்று ஆன்டிடிஎம்கே ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகுது. இதில் பெரிய அதிமுக இழப்பும் கிடையாது. ஏன்னா அதிமுக கிட்ட மைனாரிட்டி ஓட்ஸ் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அதனால மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் எங்களை விட்டு வெளில போயிடுவாங்கன்ற கவலையும் கிடையாது.
ம்.
ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம சேருவோம் அப்படின்ற மாதிரி சேர்றாங்க. ஸோ அதிமுக பாஜக அலைன்ஸ்ன்றது ரொம்ப நேச்சுரலான ஒரு அலைன்ஸ் தான். அதே மாதிரி திமுக மாதிரி டிவிக்கே பாஜக எதிர்ப்பு கையில் எடுக்க முடியாது. அதனால அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது.
ம். ம். அதனால மைனாரிட்டி ஓட்ஸு தவெகவுக்கு வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா மைனாரிட்டி ஓட்ஸ் தவெகவுக்கு வராது. இப்ப விஜய் அவர்கள் ஒரு கிறிஸ்தவர், அதனால மைனாரிட்டி ஓட்ஸ் ஒரு செக்ஷன் மைனாரிட்டி ஓட்ஸ் மேபி கிறிஸ்டியன்ஸும் கொஞ்சம் முஸ்லிம்ஸும் ஓட் போடுவாங்கலாம் சொல்றாங்க.
ம். ம்.
விஜய் ஒரு கிறிஸ்தவர்ன்றதுக்காக அவங்க ஓட் போடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா இப்ப மைனாரிட்டிஸ் வந்து எதை பேஸ் பண்ணி அவங்களோட ஓட்டிங் ப்ரிஃபரன்ஸை சூஸ் பண்றாங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்றத எதை பேஸ் பண்ணி அவங்க முடிவெடுக்கிறாங்க.
ம்.
மைனாரிட்டிஸை பொறுத்தளவில் அவங்களுக்கு ஒரே டார்கெட் பிஜேபி தான்.
ம்.
பிஜேபி மைனாரிட்டிஸுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்றது அவங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ம்.
அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் செகண்டரி, பட் இது அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆயிருச்சு.
ஆமா.
அப்போ பிஜேபியை வீழ்த்தணும் அப்படின்றதான் அவங்களோட பிரதானமான நோக்கம். ஸோ பிஜேபியை வீழ்த்தணும்னா நேஷனல் லெவலில் இந்தியா அலைன்ஸ் தான் பிஜேபி எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் முக்கியமான பார்ட்டி காங்கிரஸ். தமிழ்நாடுன்னு வரும்போது டிஎம்கே இந்தியா அலைன்ஸ்ல இருக்காங்க, காங்கிரஸ் பார்ட்டியும் அந்த அலைன்ஸ்ல இருக்காங்க. ஸோ டிஎம்கே இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிற வரைக்கும், காங்கிரஸ் பார்ட்டியோட சேர்ந்து இருக்கிற வரைக்கும் மைனாரிட்டிஸ் அங்கே தான் இருக்க போறாங்க.
ம்.
டெஃபினட்டா அவங்க விஜய் கிட்ட அவங்க ஷிஃப்ட் ஆக மாட்டாங்க. ஸோ விஜய் அவர்கள் வெறும் வெறுமனே ஒரு கிறிஸ்தவர் அப்படின்றதுக்காக மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் இங்கே ஷிஃப்ட் ஆகாது.
புரியுது. புரியுதுங்க சார்.
எனக்கு என்னமோ மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கே தான் இருக்குன்றது என்னோட ஸ்ட்ராங்கான நம்பிக்கை.
புரியுது சார். சார், அந்த மேடையில் பேசுகிறப்போ seeman அவர்கள் சொல்லியிருந்தார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு நிற்க போகிறோம், நூற்றி பதினேழு பெண்ணு நூற்றி பதினேழு ஆணுன்னு சொல்லியிருந்தார். இது எப்பவும் போல் சொல்கிறதா இருந்தது. ஆனால் புதுசாக என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி முப்பத்தி நாலு யங்ஸ்டர்ஸை வந்து நான் வேட்பாளராக இந்த முறை நிறுத்த நிறுத்த வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த யங்ஸ்டர்ஸ் அப்படின்றது எதுக்காக வரப்படுது? அது வந்து தேர்தலில் நல்ல வாக்குகளை சேகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
என்ன பொறுத்தளவு நான் எப்படி பார்ப்பேன்னா, ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ ஆண்களை நிப்பாட்டுவோம், இவ்வளோ பெண்களை நிப்பாட்டுவோம், இந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நாங்கள் யங்ஸ்டர்ஸை நிப்பாட்டுவோம்னு சொல்கிறதுல எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது.
ம். ம்.
இப்போ ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறோம்னா அந்த தொகுதியில் என்டிகேல இருக்கக்கூடிய பெஸ்ட் கேண்டிடேட்டை நிப்பாட்டணும்.
ம்.
இதுதான் பேசிக்கான யார்ட்ஸ்டிக். ஸோ ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்கக்கூடிய பெஸ்ட் கேண்டிடேட்டை நீங்கள் நிப்பாட்டணும், அது போதும்.
புரியுது. ம்.
அப்படி நீங்கள் பெஸ்ட் கேண்டிடேட்லாம் நிப்பாட்டுறீங்க, அப்படி நிப்பாட்டும் போது நூற்றம்பது பெண்கள் ஓவராலாக வராங்கன்னு வச்சுப்போம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
பெண்கள் நூற்றம்பது வரட்டும், இரநூறு வரட்டும், இல்லாட்டி ஆண்கள் நூற்றம்பது வரட்டும். ஆனால் ஐடியலான லாஜிக் என்னன்னா பெஸ்ட் கேண்டிடேட்ஸை நீங்கள் நிப்பாட்டணும்.
ம்.
அது வயசான ஆளாகவும் இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, வேலையை செய்கிறதுக்கு ஏற்ற கரெக்டான ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணணும், அவங்கள நிப்பாட்டணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வைக்கும்போது அது அவங்களே அவங்களுக்கு ஒரு லிமிட்டை செட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் பெஸ்ட் கேண்டிடேட்ஸை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணால் போதும், அதை தாண்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்குறதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ம். புரியுது சார். ஓவராலாக இந்த இந்த மாநாடுன்னு சொல்கிறப்போ இப்போ தவெக, பாமக நிறைய கட்சிகள் வந்து மாநாடு நம் தங்களோட பலத்தை காட்டுறதுக்காக நடத்துகிறாங்க. நாம் தமிழர் கட்சியோட இந்த மாநாடு ஒட்டுமொத்தமாக எப்படி இருந்தது நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இது மற்ற மாநாடுகளை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மாநாடு. சும்மா இப்போ எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னோட பலத்தை காட்டணும், என் பலத்தை காட்டினா தான் நான் சீட்ஸ்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்துலேருந்து பண்ணுற ஒரு மாநாடு வேற.
ம்.
இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம்ன்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ மே பதினெட்டுன்றது தமிழ் மக்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள்.
ம்.
பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஒரு நாள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சூழல் என்னன்னா, இதை பற்றி நம்ம இன்னைக்கு ஓப்பனாக கூட டிஸ்கஸ் பண்ண முடியாது.
ஆமாம்.
டிஸ்கஸ் பண்ணால் நம்ம சேனலை ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க, தலைவரோட பேரை சொல்ல முடியாது, அமைப்போட பெயரை சொல்ல முடியாது, எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ இவ்வளவு மோசமான சூழல் இருக்கும்போது தைரியமாக அந்த விஷயத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு வருஷமும் அதை நனு நனவுபடுத்துறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
சின்ன லெவலில் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மக்கள் வந்திருப்பாங்க அந்த பொதுக்கூட்டத்துக்கு நீங்கள்.
ம். ம்.
ஸோ அவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வாக அதை மாற்றுறதுன்றது பெரிய ஒரு விஷயம். ஏன் இது ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, எப்பவும் மக்களுக்காக உயிரை கொடுத்தவங்கள நம்ம மறந்துடக்கூடாது, மக்களுக்காக தியாகம் பண்ணவங்கள நம்ம மறக்கக்கூடாது.
ம்.
மக்களுக்காக தியாகம் பண்ணவங்கள நம்ம மறந்துட்டோம்னா நம்ம ஒழுங்காக இருக்க மாட்டோம், மக்கள் அப்புறம் வீழ்ச்சி தான் சந்திப்பாங்க. ஸோ நமக்காக சண்டை போட்ட தலைவர்களை நம்ம கொண்டாடணும், அவங்கள என்னைக்கும் மறந்துடக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெகக்னிஷனை நம்ம கொடுக்கணும்.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் கூடிய சூழல் என்னென்னா, நமக்காக உயிர் விட்ட தலைவர்களையும் தியாகம் பண்ண தலைவர்களையும் கொண்டாட கூட நம்மளால முடியாது, அவங்க பெயரை கூட சொல்ல முடியாதுன்ற ஒரு சூழல் பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவில் இருக்கு.
ம்.
நமக்காக நமக்கு எதிராக செயல்பட்டவங்க, தமிழ் மக்களை வச்சு பணம் சம்பாதிச்சவங்க, தமிழ் மக்களை யூஸ் பண்ணி ஃபேமிலிஸை ரொம்ப செல்வந்தர்களாக்குனவங்க, அவங்கள நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பட் இப்போ நிஜமாவே தியாகம் பண்ணவங்கள நம்மளால கொண்டாட முடியல, அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழல் இருக்கு. ஸோ மே பதினெட்டாம் தேதி நாம் தமிழர் மொபிலைஸ் பண்ண இந்த பொதுக்கூட்டம் இருக்கு இல்லையா, ஆர்கனைஸ் பண்ண பொதுக்கூட்டம் இருக்கு இல்லையா, அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏதோ சாதாரணமாக ரொம்ப குறுகிய பார்வையோட எலெக்ஷனில் நம்ம கொஞ்சம் சீட்ஸை நெகோஷியேட் பண்ணி வாங்கணும், கொஞ்சம் பணத்தை அவங்ககிட்ட இருந்து வாங்கணும், அதுக்கப்புறம் ஒரு அலைன்ஸுக்கு போகணும், அது நோக்கம் இல்லை இல்லையா? ஸோ இதோட நோக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட பெரிய ஒரு விஷனோட பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வாக அதை பார்க்குறேன்.
ம். சார், இதில் வந்து ஒரு பெரிய பொருட்செலவு செலவு பண்ணி அந்த ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துகிறாங்க. ஆனாலும் ஊடக வெளிச்சங்கள் அது கிடைக்கல. அதுதான் காரணம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதை வெளிப்படையாக காட்ட முடியாத இடத்துல வந்து ஊடகங்கள் இருக்குது.
நம்மளே லைவ் போட முடியாது, போட்டால் ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க.
ஆமாம், போட முடியாது.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சேனல் வச்சிருந்தாரு, அவர் ஒன்றுமே பண்ணல, லைவ் போட்டிருக்காரு, ஸ்டேஜில் ஃபோட்டோலாம் போயிருக்கு போல், அதனால ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க.
ம். மாறுது. ம்.
ஸ்டேஜில் பேக்ரவுண்டில் போன ஃபோட்டோக்காக ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்காங்க அவங்க.
ஆமாம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இதை நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிற்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த பொருட்செலவு வீணாக போயிடுமே, அதை நம்ம வேறு எதுக்காவது பயன்படுத்தலாம், தேர்தலுக்கு பயன்படுத்தலாம்னு முடிவு எடுத்திருக்கலாம்ல. ஏன்னா ஊடகங்கள் எந்த ஊடகங்களையுமே காட்ட முடியாத அளவுக்கு ஒரு இது இது பண்ணுற ஒரு மாநாடாக ஒரு பொதுக்கூட்டமாக அது இருக்குது.
எப்பவும் சில விஷயங்களை சில நேரங்களில் நீங்கள் புறக்கணிக்கலாம், அதை பற்றி பேசாமல் இருக்கலாம், அதை முடிந்த அளவுக்கு சப்ரஸ் பண்ண முயற்சி பண்ணலாம். பட் ஒரு பாயிண்டில் அது வெளியே வந்துடும்.
ம்.
கம்ப்ளீட்டாக நீங்கள் சப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதுவும் மட்டும் இல்லாமல் பொருட்செலவு நிறையா இருந்தாலும் சில நேரங்களில் சில விஷயங்களுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் கொடுத்து தான் ஆகணும், காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஐடியாலஜின்றது அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கோர் இருக்கும்.
ம்.
இப்போ திராவிடத்தை எடுத்துக்கிட்டோம்னா பிராமண எதிர்ப்பு, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்களோட கோர் பிரின்சிபிள்ஸாக இருக்கும்.
ஆமாம்.
அதை அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னா அது ஒன்றுமே இருக்காது, திராவிடம்ன்றது ஒன்றுமே இருக்காது.
ம். புரியுது.
அதே மாதிரி தமிழ் தேசியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குன்னு சில கோர் பிரின்சிபிள்ஸ் இருக்குது, வரலாறுல சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள்னு இருக்குது.
ம்.
அதெல்லாம் நீங்கள் மறந்து ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அந்த ஐடியாலஜி வந்து நிற்காது, அது சதறிடும். ஸோ அதனால் சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
புரியுது.
அந்த வகையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் இதெல்லாம் செய்கிறது வந்து பெரிய ஒரு வெற்றி தான். ஏதோ ஒரு பாயிண்ட்ல இதே மாதிரி நீங்கள் சப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது.
ம்.
ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் எல்லாருமே இதுதான் எங்கள் வரலாறு, இதை நாங்கள் கண்டிப்பாக பேசுவோம், எங்களோட தலைவர்களை பற்றி பேசுவோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா இவங்களால அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல. இன்னைக்கு பண்ணுறாங்க, இது கன்வின்ஸாக பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல.
புரியுதுங்க சார். ம். மேடையில் பேசுகிறப்போ எல்லாருமே வந்து வெற்றியை பற்றி பேசுவாங்க. எல்லா தலைவர்களும் தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் பேசுவாங்க. ஆனால் seeman வந்து தோல்வியை பற்றி நிறைய பேசினார். நான் நாலு முறை தோற்றுருக்கேன், பல உள்ளாட்சி தேர்தலில் தோற்றிருக்கேன், பல இந்த இடைத்தேர்தலில் தோற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலாகவே பாடி காட்டினதெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ நானும் இப்போ ntk பெருசாக தோத்துக்கிட்டே இருக்காங்கன்னு நான் பார்க்கல. இப்போ ஒரு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட்டாக மாறுறதும் வெற்றி தான், நாலுலேருந்து ஆறாக மாறுறதும் வெற்றி தான், ஆறுலேருந்து எட்டாக மாறுறதும் வெற்றி தான்.
ம். ம்.
அது சீட்ஸாக கன்வெர்ட் ஆகலை. அப்போ டெஃபினட்டாக தோத்துக்கிட்டே இருக்காங்கன்ற பார்வை எனக்கு இல்லை. ஒரு காலத்தில் ரொம்ப சாதாரணமாக என்டிகேவை புறக்கணிக்க முடிந்தது, இன்றைக்கி அது முடியல.
ம்.
இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறிட்டாங்கல்ல.
ம்.
ஒரு பர்சன்ட்டாக இருக்கும்போது கூட்டணி அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் போகும்போது என்டிகேவை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன் பர்சன்ட் ஓட்டு தான், அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை.
ம்.
இன்னைக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேறு வழியே கிடையாது. நீங்கள் என்டிகேவை பற்றி நீங்கள் பேசி தான் ஆகணும். ntk இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது என்டிகேவை உள்ளே கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம் நீங்கள் யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா எயிட் பர்சன்ட் ஓட்ஸுன்றது பெரிய நம்பர். அது அந்த எயிட் டென்னாகவும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற சூழல் இருக்கும்போது அது இன்னும் பெரிய விஷயம்.
ம். புரியுது.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறிட்டாங்க.
ம்.
மேபி சீட்ஸாக கன்வெர்ட் ஆகலை, மேபி எம்எல்ஏ எம்பி சீட்ஸ் இல்லை, அப்படி பார்க்கலாம்.
ம்.
பட் அதை தாண்டி இதுவே ஒரு பெரிய வெற்றி தானே. நேற்று ஒரு இன்சிக்னிஃபிகண்ட்டான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறி இருக்குன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. இன்னைக்கு பாருங்க, கூட்டணி பற்றி டிபேட் பண்ணும்போது டெஃபினட்டாக அவங்க ntk பற்றி பேசி தான் ஆகணும், புறக்கணிக்க முடியாது.
புரியுது. ம்.
ஏன்னா எயிட் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுகவுக்கு இன்னைக்கு இது ஒரு பெரிய தலைவலி.
ம். ம்.
என்டிகேவை உள்ளேயும் கொண்டு வர முடியல, அட் the same time ஸ்ட்ராங்காக எட்டு பர்சன்ட் ஓட்டை கையில் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணலான்னு தெரில. ஸோ அதனால இது ஒரு பெரிய விஷயம் தானே. இன்னைக்கு ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்காங்கல்ல, அது யாருக்கு ஃபேவரபுளாக போய் முடியுன்றது செகண்டரி, ஆனால் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்காங்கல்ல.
ம். புரியுது. ம். புரியுதுங்க சார். அந்த சிங் அவர்களும் வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்த ஒரு எம்எல்ஏவும் வந்து நாம் தமிழ் கட்சியினோட அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு அந்த ஜெனோசைடை பற்றி பேசினதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? புதுசாக ஒரு அனுபவமாக அது இருந்தது. சிங்கெல்லாம் வந்து இங்கே பேசினதெல்லாம் தமிழ் தமிழ் தேசியம்னு பேசக்கூடிய இடத்துல ஒரு ஒருத்தர் ஹிந்தியில் பேசினார், ஒருத்தர் ஆங்கிலத்தில் பேசினார். எப்படி பார்க்குறீங்க?
அதுவும் புதுசுல நினைக்கிறேன் இல்லையா? இதுக்கு முன்னாடியும் ஆமாம், மற்ற ஸ்டேட்ஸ் வந்து நிறைய நேரங்களில் வருவாங்க இல்லையா?
ம். சிங் வந்திருக்காரு, ஆனால் இவர் வெஸ்ட் பெங்கால்லேருந்து எம்எல்ஏ வந்ததில்லை. வருவாங்க.
ஸோ அந்த வகையில் ஜக்மோகன் சிங்ன்ற ஒருத்தர், அதே மாதிரி வியாபாரி அப்படின்ற இன்னொருத்தரும் வந்திருக்காரு.
ஆமாம். ம்.
டிஎம்சியோட எம்எல்ஏ நினைக்கிறேன், அவரும் வந்திருக்காரு.
எம்எல்ஏ. ம்.
இதுவும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தமிழர்களை பொறுத்தளவில் நம்ம ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும்தான் தமிழர்கள், நம்ம நம்ம இந்த பகுதிக்கு மட்டுமே சொந்தமானவர்கள்ன்றது கிடையாது.
ம்.
நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் பீப்புள், நம்ம ஒரு சர்வதேச இனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. தமிழர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் தமிழர்களோட ப்ரெசன்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் பீப்புள் அப்படின்ற பார்வையிலேருந்து நம்ம விஷயங்களை அணுகணும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு, இந்தியா, வேர்ல்டு எல்லா இடத்துலையும் நமக்கு அரசியல் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மள மாதிரியே மற்ற மாநிலங்கள்லையும் நிறைய தேசிய இனங்கள் இருக்காங்க. அவங்களோடையும் நம்ம அரசியல் ரீதியாக ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கணும். அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்களோட நம்ம துணை நிற்கணும். நம்ம பிரச்சனை, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க நம்மளோட சேர்ந்து நிற்கணும். இது இந்தியாவுக்குள்ள மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நிறையா நேஷ்னாலிட்டி ஸ்ட்ரகிள்ஸ் போகுது.
ம்.
நிறைய தேசிய இனங்கள் இருக்காங்க, நிறைய நேரங்களில் ஒடுக்கப்படுறாங்க.
ம்.
அவங்களோடையும் நம்ம சேர்ந்திருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அந்த வகையில் ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற தேசிய இனங்களோட ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணி அவங்களோட ஒரு கனெக்ஷனில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். அந்த அந்த மாதிரியான ஒரு சாலிடாரிட்டி ரொம்ப அவசியம்.
ம். சார், ஆனால் அதை ஓவராலாக அப்படி பார்க்குறப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஏற்கனவே ஒரு மம்தாவை பற்றி நிறைய எடுத்து மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. மம்தா எதிர்ப்பது போல் ஸ்டாலின் எதிர்க்கிறது இல்லை அப்படிலாம் பேசியிருக்காரு. திரிணாமுல் காங்கிரஸ் அந்த மாதிரி கட்சிகளோட கூட்டணி வைக்க seeman வந்து முன் வராரோ, இந்திய பாராளுமன்ற தேர்தல் அந்த மாதிரி தேர்தலுக்கு முன் வராரோன்ற மாதிரிலாம் பலரும் பேசி வராங்கல்ல.
எனக்கு என்னமோ அந்த மாதிரி டிஎம்சி பார்ட்டியோட நீங்கள் அலைன்ஸ்லாம் வைக்க முடியாது அப்படின்றது தான் என்னோட பார்வை.
ம்.
ரெண்டாவது, இப்போ வியாபாரி அப்படின்ற அந்த எம்எல்ஏவை எடுத்துக்கிட்டோன்னா அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு ஆக்டிவிஸ்ட், அவர் ஒரு ட்ரெடிஷ்னல் பொலிட்டிஷியன் கிடையாது.
ம். ம்.
அவரோட பேக்ரவுண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பொலிட்டிஷியனாக இருந்தாருன்னா அவர் இந்த மீட்டிங் வந்திருப்பாரான்றது பெரிய ஒரு சந்தேகம்.
ம்.
ஸோ வியாபாரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொலிட்டிஷியன், அதனால அவர் தலைமையெல்லாம் மீறி வந்து வர்றது கூட வாய்ப்பு இருக்குது.
புரியுது. ம்.
சில சமயம் சில லீடர்ஸ் வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயே அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
நான் அவர் அப்படி தான் பார்க்குறேன்.
ம். ம்.
டிஎம்சின்றது வந்து ஒரு அவங்க ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்டி, இங்கே இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் பார்ட்டி தான் அவங்க. ஸோ அவங்களோட டைரெக்டாக என்டிகேவால் சேர முடியுமான்னு எனக்கு தெரியல, சேர்ந்து ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரில.
ம்.
பட் டெஃபினட்டாக சில ஏரியாஸில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு கட்சியோட டெஃபினட்டாக ஒரு லைன் ஆஃப் கம்யூனிகேஷன் அவசியம்.
ம்.
அந்த மாதிரி கட்சியில் எல்லா கம்யூ கட்சிகளோடையும் ஒரு லைன் ஆஃப் கம்யூனிகேஷன் மெயின்டைன் பண்ணணும். சில நேரங்களில் சில இஷ்யூஸ் வருது, தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதில் ஒரு நாலு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸ் கூட சப்போர்ட் பண்ண ரெடியாக இருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அவங்களோட சப்போர்ட்டை வாங்க வேண்டிய தேவை இருக்கும். அது போக நிறைய அமைப்புகள் இருப்பாங்க. வெஸ்ட் பெங்காலில் நிறைய அமைப்புகள் இருக்காங்க, அதே மாதிரி பஞ்சாப்ல நிறைய அமைப்புகள் இருக்காங்க, நார்த் ஈஸ்டில் இருக்காங்க, நிறைய பகுதிகளில் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அவங்களோடலாம் க்ளோஸாக அந்த மாதிரி ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
புரியுது.
ஒரு மூமெண்ட்டாக பில்ட் பண்ணும்போது இந்த நெட்ஒர்க்லாம் ரொம்ப அவசியம்.
புரியுது. இது வந்து ஜெனோசைடு தான் சொல்லிட்டு மற்ற இனங்கள்லாம் சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது சார். இப்போ இவர் வெஸ்ட் பெங்கால்லேருந்து அவர் வரதா இருக்கட்டும், பஞ்சாப்லேருந்து இவர் வரதா இருக்கட்டும், இவங்க சொல்கிறது வேறு, நம்ம சொல்கிறது வேறு, இது ஜெனோசைடு தான் அப்படின்றது ஐநா மன்றத்தில் போய் அது எடுபடும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க.
எக்ஸாக்டாக அதுதான். இப்போ ஒரு இஷ்யூ இருக்குன்னா அதை இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணணும், அதை சர்வதேச அளவில் அதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
ஸோ பஞ்சாபியர்களாக இருக்கலாம், ஐ மீன் சீக்கியர்களாக இருக்கலாம், அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்காரங்களாக இருக்கலாம், ஏன் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், உலக உலகம் முழுக்க இருக்க மக்களாக இருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு தமிழர்களுக்கு சப்போர்ட்டாக கனடாவில், யூரோப்பில் இருக்கக்கூடிய நிறைய கண்ட்ரீஸில் ஏகப்பட்ட மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்களே.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட தேவை இருக்குது. ஸோ எல்லாரையும் நம்ம ரீச் பண்ணணும், அவங்களோட சப்போர்ட்டை வாங்கணும், இதை ஒரு இன்டர்நேஷ்னல் மூமெண்ட்டாக மாற்றணும். இப்போ நம்ம சொல்லும்போது என்ன சொல்கிறோம், தமிழ் மக்கள் வீழ்த்தப்பட்டதுக்கான காரணம் என்னன்னா இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் எல்லாம் சேர்ந்து தமிழர்களை வீழ்த்தினாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ இன்டர்நேஷ்னலாக அது நடக்குது.
ம்.
அப்போ அதை கவுண்டர் பண்ணக்கூடிய ஃபோர்ஸும் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கணும்ல, அது தேவை இருக்குல்ல.
ம்.
ஸோ அதனால் அது போக தமிழர்கள் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் டயஸ்போரான்றது பயங்கரமான ஒரு பெரிய டயஸ்போரா, இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம ஸ்ப்ரெட் ஆன ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டயஸ்போரா.
ம்.
ஸோ அப்போ இன்னைக்கு ஃபாரின் கண்ட்ரீஸில் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம், அது ஒரு ஃபோர்ஸ் இல்லை.
ம்.
அவங்களையும் அப்போ நம்ம ஏதோ ஒரு வகையில் உள்ளே கொண்டு வரணும் இல்லையா? இங்கே ஒரு பிரச்சனை பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக இருந்தாலும் அவங்களையும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பொறுத்தளவில் அவங்க அதை செய்ய மாட்டாங்க, அது அவங்களுக்கு எதிராக போயிடும்னு தெரியும். ஸோ அதனால நமக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு லெவல்லையே மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.
பட் தமிழர்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டை கூடிய தமிழர்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் கூடிய தமிழர்களோடையும் கனெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம எல்லாம் ஒன்று தான், கனெக்ஷன் நம்ம எல்லாம் ஒன்று தான், கனெக்ஷனையும் ஏற்படுத்தணும், பொலிட்டிக்கலாக ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தணும்.
ம். ம்.
அதே மாதிரி இந்தியாவில் மற்ற ஸ்டேட்ஸில் கூடிய தமிழர்களோடையும் நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷனில் இருக்கணும். அது போக மற்ற தேசிய இனங்களோடையும் நம்ம க்ளோஸாக ஒர்க் பண்ணணும். அப்போ தான் அது வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஒரு வைப்ரண்ட்டான ஒரு மூமெண்ட்டாக மாறும்.
ம்.
இது சொல்லுவாங்க இல்லையா, இப்போ இந்த பேன் ஆஃப்ரிக்கனிசம்பாங்க, பான் பேன் ஸ்லாவிக் மூமெண்ட்டும்பாங்க.
ம்.
ஸோ உலகம் முழுக்க ஸ்லாவிக் பீப்புள் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் இணைக்கும் போது பேன் ஸ்லாவிக் மூமெண்ட்டும்பாங்க அதை. அதே மாதிரி பேன் ஆஃப்ரிக்கன் மூமெண்ட்னா ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, ஆஃப்ரிக்காலையும் இருப்பாங்க, யூரோப்லேயும் இருப்பாங்க, அமெரிக்காலையும் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க எல்லாத்தையும் இணைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி பேன் ஆஃப்ரிக்கன் மூமெண்ட்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அதே மாதிரி இதுக்கும் ஒரு தேவை இருக்குது, ஒரு பேன் தமிழ் நேஷனலிஸ்ட் மூமெண்ட்டும் வேணும். அவங்க எல்லாரையும் ஏதோ ஒரு வகையில் நம்ம என்கேஜ் பண்ணணும்.